ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களாக நீ ஒரு உறவை இழந்து தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவு முன்பு என்னிடத்தில் நன்றாக பேசி கொண்டிருந்தது, நன்றாக பழகி கொண்டிருந்தது. அந்த உறவிடத்தில் என் அருகில் இருந்தாலே என் மனம் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். மனதில் ஆயிரம் கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் இருந்தாலும் அந்த உறவுடன் பேசினாலோ அந்த உறவு என் அருகில் இருந்தாலோ மனம் அப்படியே லேசாக ஆகிவிடும். எவ்வளவு பாரத்தை வேண்டுமானாலும் அந்த உறவு அருகில் இருந்த பொழுது தாங்கிக் கொண்ட என் மனம் இப்பொழுது அந்த உறவு என்னிடத்தில் பேசாத பொழுது எனக்கே தெரியாமல் மனமெல்லாம் ஒரே ரணமாக இருக்கிறது என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாயா? நீ பேச துடிக்கும் அந்த நபர் உன்னிடத்தில் பேசாமல் இருக்கின்றார் என்ற வருத்தத்தில் இருக்கின்றாயா? கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னிடத்தில் பேசாத நபரும் பேசத்தான் போகின்றார். உன் மனதிற்குள் நீ மிகவும் விரும்பிய நபர் இத்தனை நாட்களாக உன்னிடம் பேசவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த நபர் உன்னை அழைத்து பேசப் போகின்றார். உன்னிடத்தில் அவர்களை பற்றி கூறப்போகின்றார். ஏன் இத்தனை நாட்களாக உன்னிடத்தில் பேசவில்லை, உன்னை புறக்கணித்தார் என்ற விளக்கங்களையும் உன்னிடத்தில் அளிக்கப் போகின்றார். அந்த விளக்கங்கள் யாவும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அந்த நபர் பேசினாலே போதும் என்ற நிலையில் இருக்கின்றாய் நீ. எனக்கு நன்றாக அது தெரியும். நிச்சயமாக அவராகவே உன்னிடத்தில் வந்து பேசுவார். அப்பொழுது உன்னுடைய மனம் லேசாகும். நிச்சயமாக இத்தனை நாட்களாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த நீ இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பார்க்க போகின்றாய். உன்னுடைய துன்பங்கள், உன்னுடைய கடினமான சூழ்நிலைகள் அனைத்துமே கடந்த காலமாக மாறி எதிர்காலம் உனக்கு சிறப்பாக அமையப் போகின்றது. நீ வாழ்க்கையில் படாத கஷ்டங்களே இல்லை. அவ்வளவு வேதனை, மன வலிகள் அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் என்ன இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பார்ப்பதற்கு என்கின்ற அளவு உன்னுடைய மனம் நொந்து இருக்கின்றது. அனைத்தும் சரியாகிவிடும் தங்கமே. காலம் அனைத்தையும் சரியாக்கிவிடும். இப்பொழுது இருக்கும் நிலைமை இன்னும் சற்று நாளில் மாறத்தான் போகின்றது. அப்பொழுது நீ துன்பத்தில் இருந்ததை நினைத்து பின்னாளில் சிரிக்கத்தான் போகின்றாய். அனைத்தும் சரியாகிவிடும். என்னை முழுமையாக நம்பி என் அப்பனே எனக்கு துணை என்று கூறினாய் அல்லவா? அந்நிமிடத்திலேயே முடிவெடுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை மெய்யாலுமே சந்தோஷமாக மாற வேண்டும் என்று. நிச்சயமாக கூடிய விரைவில் அது நடக்கும்.
நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. நீ விரும்பும் நபர் நிச்சயமாக உன்னை அழைத்து பேசுவார். இன்னும் ஓரிரு தினங்களே அதற்காக உள்ளது. அவரிடமிருந்து தானாகவே உனக்கு அழைப்பு வரும். அதுவரை சற்று காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.